வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, மூலம் நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களோடு நட்பு என்பது இவர்களுக்கு மிகச் சிறப்பாக அமையும், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு சங்கடங்களையும் படிப்பினைகளையும் தந்துவிட்டு போகிறார்கள், யாரோடு பழகலாம், யாரிடம் நிதானம் தேவை என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு ஆய்வின் அடிப்படையில் இந்த பதிவானது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரை இது கேதுவினுடைய நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பொதுவாகவே இவர்கள் நல்ல குணாதிசயம் இருக்கக்கூடியவர்கள். கொஞ்சம் அவசர புத்தி இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் புடிவாதம் இருக்கும். நல்ல ஞானத்தோடு இருக்கக்கூடியவர்கள், திறமைசாலிகள். எந்த ஒரு பொறுப்பை கொடுத்தாலும் அதை ரொம்ப சின்சியரா செய்யக்கூடியவர்கள், எல்லாரோடும் சகஜமாக பழகக்கூடியவர்கள், எல்லோரையும் நம்பக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் என்னென்ன பலன் கிடைக்குதுங்கிற அடிப்படையில இவர்களுக்கு அன்பான மனிதர்களாக, இவர்களோடு நெருங்கி பழகும் நண்பர்களாக, உறவுகளாக, இவர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் கர்ம தொடர்பின் அடிப்படையில் பிறக்கக்கூடிய நட்சத்திர நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் அஸ்வினி மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்கள். அதே போல கார்த்திகை, பூரம், ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களெல்லாம் இவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்கள் எல்லாருமே நல்லது பண்ணுவாங்களா? இதுல அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் இவர்களுடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள், இவர்களை போல யோசிக்கக்கூடியவர்கள், அன்பிலும் பண்பிலும் இவர்களை போலவே இருக்கக்கூடியவர்கள், குணாதிசயங்களிலும் இவர்களுக்கு ஏற்றார் போல் நடந்து கொள்ளக்கூடியவர்கள், அன்பான உறவுகளாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியான முக்கியமான உறவுகள் யாருன்னு இவங்களுக்கு பார்த்தோம்னா, இவர்களுக்கு சகல விதத்திலும் துணையாக இருக்கக்கூடியவர்கள், வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், அனைத்து நல்லது கெட்டதிலையும் வந்து நிற்கக்கூடியவர்கள், செல்வத்திற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் வழங்கக்கூடியவர்கள் யாருன்னா பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள். இந்த பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலையும் கூட நிற்பாங்க. இவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவோடு இவர்கள் ஒத்து போவார்கள். அதுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செஞ்சு கொடுப்பாங்க. வருமானத்துக்கு பல்வேறு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பண உதவி செய்வாங்க. சுபகாரியங்கள் எல்லாம் கூட வந்து நின்று பணிபுரியாங்க.
துக்க காரியங்கள்ல உங்களோட ஆறுதலா இருப்பாங்க. எல்லா நிகழ்வுகளிலும் கஷ்டங்கள்லையும் சந்தோஷங்கள்லையும் உங்களோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உற்ற உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா இவர்களுக்கு முக்கியமான உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எல்லாம் பொருள் சார்ந்து நண்பர்கள். அதாவது பொருள் சார்ந்து உதவிகளை செய்யக்கூடியவர்கள், வளர்ச்சிக்காக துணை இருக்கக்கூடியவர்கள். இந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சகல விதத்திலும் அவர்களுடைய எண்ணம் சார்ந்த நண்பர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலும் இவர்களோட தான் இவங்க கோயிலுக்கு பயணம் பண்றது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறது, நல்ல சிந்தனைகளை அவர்களிடமிருந்து பெறுவது, நல்ல ஒரு வழிகாட்டுதலை பெறுறது, எல்லா விதத்திலும் உற்ற தோழர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் தான். இவர்களை பொறுத்தவரை என்னன்னா மூல நட்சத்திரக்காரர்களை இவர்கள் பயன்படுத்துவார்கள். தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய காரியத்துக்காக இவங்க பயன்படுத்துவாங்க. இருந்தாலும் பயன்படுத்தி விட்டு நம்மை தூக்கி எறிபவர்கள் கிடையாது. ஆனா பயன்படுத்துவாங்க. நாம் முற்பிறவியில் செய்த புண்ணியத்தின் விளைவாக கிடைக்கக்கூடிய உறவுகள் இவங்க. உங்களுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய மிக நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பர்களாகவும் உறவுகளாகவும் இருக்கக்கூடியவர்கள். உங்க வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தரக்கூடியவர்கள். புதுசா நீங்க ஒரு திட்டம் தீட்டுறீங்க அப்படின்னா அது சம்பந்தமான ஆலோசனை யார்கிட்ட கேட்கலாம்னா இவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும். அறிவு சார்ந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதாவது உங்களை பொறுத்தவரை இவர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாங்கிறது உங்களுக்கு சரியா இருக்கும். அதே போல நல்லா ஆய்வு செய்து உங்களை பத்தி புரிஞ்சு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. எல்லா நிலையிலும் உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள். பினான்சியலா உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. புதிய வாய்ப்புகளை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. உங்களை வெளியில இருந்து ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சுன்னா அது அதை கரெக்டா தேடி கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இதை பயன்படுத்தி நீங்க வளர்ந்துக்கோங்க. உங்களிடம் உரிமையோடு கோபப்படக்கூடிய மனிதர்கள். இவர்களை நம்பி நீங்க பயணம் பண்ணலாம். உங்களை பழிவாங்கக்கூடிய எண்ணம் இல்லாதவர்கள். உங்கள்கிட்ட கோபப்படுவாங்க, ஆனா உங்களை பழிவாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் உங்களுக்கு சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்களுடைய திறமையை நம்பக்கூடியவர்கள். இவங்க தான் உங்களை நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமான மனிதர்கள். ஒவ்வொரு விதத்துல உங்களோட ஒரு நல்ல நட்பு வச்சிருப்பாங்க. இவங்க உங்களுடைய திறமையை முழுசா நம்புவாங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில்லை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு ஒரு இன்புட்டா கொடுப்பாங்க. தொழில் சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை சொல்லலாம். நீங்க தொழில் சார்ந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறவங்க இவங்களும் கூட. ஆனா இவர்கள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு உங்களை ஆய்வு செய்து உங்களுக்கான தொழில் வாய்ப்பு கொடுப்பாங்க. பொதுவா சொல்ல மாட்டாங்க. உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. பண உதவி செய்வாங்க. இவர்களுக்கு கீழெல்லாம் நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா, ஒரு கம்பெனியில இவர்கள் உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது நீங்க அவர்களுக்கு அடுத்த நிலையிலிருந்து பணிபுரியக்கூடிய ஒரு சூழல் அமைந்தால் உங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இவர் மூலமாக பல்வேறு வளர்ச்சி நிலைகள் உங்களுடைய பணி சார்ந்து வரும். ப்ரமோஷன்ஸ் ஒரு சில பேருக்கு கிடைக்கும். இவர்கள் ஓனரா இருந்து இவங்க கிட்ட நீங்க வேலை பார்த்தீங்கன்னா கம்பெனியோட முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் உங்கள்கிட்ட கூப்பிட்டு ஒப்படைச்சிருவாங்க. இதை நீங்க செஞ்சா சரியா இருக்கும்ன்ற மாதிரி உங்களோட ஸ்கில்லை கண்டுபிடிச்சு அந்த பொறுப்பை முழுசா உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. வாய்ப்புகள் கொடுப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வளர்வதற்கான வாய்ப்பினை வழங்கக்கூடிய நல்ல மனிதர்கள் இவங்கெல்லாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான மனிதர்கள் இவங்கெல்லாம். உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான நண்பர்கள்னு சொல்லலாம். உணர்வு ரீதியான நண்பர்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பர்சனலா பேசுற மாதிரி இருந்தா இவங்கள்ட்ட தான் நீங்க பேசுவீங்க. அவங்களும் உங்கள்கிட்ட ரொம்ப பர்சனலா ஷேர் பண்ணுவாங்க. இவங்க திட்டினா கூட உங்களுக்கு கோபம் வராது. நீங்க திட்டினாலும் அவங்க கோபப்பட்டு உங்கள்கிட்ட பேசாம இருக்கிறதோ அந்த மாதிரி நிலையெல்லாம் வராது. எல்லா நிலையிலும் உங்களோட நல்லா பழகுவாங்க, ஆத்மார்த்தமா பழகுவாங்க. பண பரிவர்த்தனை உங்களோட பண்ண மாட்டாங்க எப்பொழுதுமே. பண பரிவர்த்தனை தவிர்த்து அனைத்து நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். இவங்கள்ட்ட நீங்க பண உதவி கேட்கக்கூடாது, கேட்டா சங்கடப்படுவீங்க. கேட்காமலே இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களை பத்தி வெளியில விளம்பரப்படுத்துவாங்க, உங்களுக்கு தொடர்பை விரிவுபடுத்தி கொடுப்பாங்க. எங்க போனாலும் உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க யாருன்னு. என்னோட நண்பர் இவரு இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு, இந்த பிசினஸ் பண்றாரு, நல்லா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி உங்களை விளம்பரப்படுத்துவாங்க. உங்களை நட்பு வட்டாரத்தின் அடிப்படையில் உங்களை விரிவுபடுத்தி கொடுப்பாங்க. இந்த உலகத்துக்கு சொசைட்டியோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அங்க உங்களுக்கு ஒரு நற்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கறதுல ரொம்ப உடன்பாடா இருப்பாங்க. நல்ல நண்பர்கள் எல்லா சூழ்நிலையிலுமே. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இதுல கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணாது. ஆனா உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நல்ல நண்பராக இருந்தாலும் இவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு ஆரோக்கியம் கிடையாது. இவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டு நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சக்சஸ் ஆகும், பல விஷயங்கள் உங்களுக்கு சிக்கல்ல கொண்டு போய் விட்டுரும். அதனால இவர்கள் நட்பு அப்படிங்கிறதோட விட்டுறணும். இவங்க சொல்ற ஐடியாவில் நீங்க பிசினஸ் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. இவர்கள் கொண்டு வரக்கூடிய மனிதர்களோடு நீங்கள் பழகுனீங்கன்னா, இவர்கள் அழைச்சிட்டு வரக்கூடிய மனிதர்களோடு பழகுனீங்கன்னா, இவர்கள் கொண்டு வரக்கூடிய சில பணிகளை நீங்க ரிஸ்க் எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடைசியில சிக்கல்ல முடியும். அதே போல வாழ்க்கையில திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை இவங்க தான் செஞ்சு கொடுப்பாங்க. அது நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா நம்ம கரெக்டா கணிக்கணும். எந்த ஒரு விஷயத்தை இவங்க கொண்டு வந்து சேர்த்தாலும் சரியா தவறா அப்படிங்கிறத நாம முதல்ல முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அதை செய்யணும்.
ஏன்னா இவர்களை பொறுத்தவரை உங்களோட எமோஷனலா கனெக்ட் ஆகக்கூடிய நண்பர்கள். அந்த எமோஷனல் கனெக்ஷனுங்கிறது சில நேரங்களில் உங்களை அவசரப்படுத்தும், அவசரப்படுத்துவாங்க அவங்களே. அந்த மாதிரி நீங்க எதுவும் செய்யக்கூடாது. அப்ப இந்த நட்பு வட்டாரம் நிதானிக்க வேண்டிய ஒரு நட்பு வட்டாரமா தான் இவங்களுக்கு இருக்கும். உறவா இருந்தாலும் சரி, ரொம்ப இவங்க விஷயத்துல நீங்க நிதானமா இருக்கணும், அவசரப்படவே கூடாது. யாருன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம். அதுல குறிப்பா சொல்ல போனா உத்திர நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும். அடுத்தபடியா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு பொருட்டாவே இவங்க வந்து மதிக்க மாட்டாங்க. நல்லா பழகுவாங்க. ஆனா உங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சாங்கன்னா பத்து தடவை ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க, முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சான்னு. இவர்களை நம்பி நீங்க ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட பதில் தான் சொல்லுவாங்களே தவிர பொறுப்புணர்வோடு அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பதில் சொல்றதுங்கிறது அவங்களுக்கு ஈஸியா நினைச்சுப்பாங்க, ஒரு பெரிய விஷயம் இல்லை நீங்க அப்படின்னு நினைப்பாங்க. அவர்களை விட அறிவாலும் ஆற்றலாலும் நீங்கள் குறைந்தவர்கள்னு நினைப்பாங்க. ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. ஆனா நல்ல நண்பர்கள், அதுல எந்த மாற்றமும் கிடையாது, நல்ல உறவுகள் தான் அவங்களும். அப்ப இவங்கள்ட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொறுப்பை இவங்கள்ட்ட ஒப்படைக்க கூடாது. இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சிட்டு நம்ம வெயிட் பண்ணோம்னா கடைசியில அதை ஃபெயிலியர் ஆக்கி கொண்டு வந்து சிம்பிளா கொடுத்துருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் அந்த விஷயத்துல எல்லாம். கொஞ்சம் சுயநலமாக இருக்கக்கூடியவர்கள் ஆபத்துன்னு வந்தா உங்களை விட்டுட்டு இவங்க நகர்ந்துருவாங்க. கொஞ்சம் சுயநலம் உண்டு. ஆனா நிறைய உதவிகள் உங்களுக்கு பண்ணுவாங்க. எப்ப அப்படின்னா நீங்க அவங்கள்ட்ட போய் கேட்கணும், இந்த ஹெல்ப் உங்களால தான் பண்ண முடியும், பண்ணி கொடுங்க அப்படின்னா பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவங்கள்ட்ட தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் உங்களை பற்றி விமர்சிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். நல்லா பழகி இருக்கலாம், நல்லா பழகிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் இவர்களும் நீங்களும் எதிரெதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இவங்கள்ட்ட ரகசியங்களை ஒரு பொழுதும் சொல்லாதீங்க. ஆபத்தான நண்பர்கள்னு சொன்னா இவங்க தான் உங்களுக்கு. எல்லா விதத்திலும் உங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள். உங்க முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, பின்னாடி போய் வேற மாதிரி பேசுவாங்க. இவர்களை வைத்து ஒரு பிரச்சனையை முன்னெடுத்து போனீங்கன்னா இவங்க எந்த பக்கம் நின்று பேசுறாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா துரோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொறுத்தவரை ரொம்ப ஈஸியா பண்ணிடுவாங்க இவங்க. இவர்கள் நான் இயற்கையில் நல்லவர்களாக இருந்தாலும் கூட உங்க விஷயத்துல உங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. பல்வேறு சங்கடங்களையும் கவலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களோடு சண்டை போட்டீங்கன்னா ஜெயிக்கிறது அவங்களா தான் இருப்பாங்க, நீங்க ஜெயிக்க முடியாது. உங்களை பத்தி உங்க கூட இருந்துகிட்டே அடுத்தவங்கள்ட்ட விமர்சிப்பாங்க. இவர்களை நம்பி எதையாவது ஒரு காரியத்தை கொடுத்தீங்கன்னா அந்த காரியத்தை செஞ்சிருவாங்க. ஆனால் அதுல உங்களுக்கு ஏதாவது ரிஸ்கான ஒரு விஷயத்தை வச்சு விட்டுருவாங்க. இவர்கள்ட்ட பொறுத்தவரை ரொம்பவே நிதானமா இருக்கணும். அதே போல இவர்களை நீங்கள் வளர்த்து விட்டீங்கன்னா, இவர்களை உங்க பக்கத்திலே வச்சுட்டு எந்த காரியம் செஞ்சீங்கனாலும் அது பின்னாளில் உங்களுக்கு ஆபத்தா முடியும்.
இவர்களை வைத்து முன்னிறுத்தி செய்யக்கூடிய காரியங்கள், முக்கியமான நபரா வச்சு ஒரு காரியத்தை நீங்க பண்ணீங்கன்னா அதை இவங்க தோல்வி ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா தோல்வி ஆக்கிடுவாங்க. அதனால இவர்களை பொறுத்தவரை ரொம்ப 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 கவனமா இருக்கணும். இவர்களுக்கு சாட்சி கையெழுத்து நீங்க போடக்கூடாது, இவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்க கூடாது, இவர்களை அடுப்பங்கிற வரைக்கும் வீட்டுல விட்டு பழகுதல் கூடாது, எந்த ரகசியங்களையும் இவர்களோடு பகிரக்கூடாது. எந்த விதத்திலும் இவர்கள் உங்களுக்கான உறவுகள் அல்ல. கொஞ்சம் மாற்று கருத்து உடைய உறவுகள், மாற்று சிந்தனை இருக்கக்கூடிய உறவுகள் உங்களோடு பழகலாம். ஆனாலும் இவர்கள் உங்களுக்கு ஆபத்தான நண்பர்கள் தான். இது முழுக்க முழுக்க பொதுவியல் பலனாக பதிவிடப்பட்டிருக்கிறது. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில் உங்களுக்கு சில நல்ல நண்பர்களும் உறவுகளும் அமையலாம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக பதிவிட்டிருக்கின்றோம். ஆய்வின் அடிப்படையில் இந்த பதிவினை பதிவிட்டிருக்கின்றோம். இதனை சரியாக பயன்படுத்தி வாழ்வியலில் யாரோடு பழகலாம், யாரோடு பழகுதலில் கவனம் தேவை என்பதை பயன்படுத்தி வெற்றி காணுவீராக. ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.